சென்னையில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த தூய்மை பணியாளர் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை தமிழக அரசு வழங்கியது. சென்னையில் நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் பெரும்பாலான சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் அதிகாலை பணிக்கு சென்ற தூய்மை பணியாளர் வரலட்சுமி என்பவர் கண்ணகி நகரில் மின்கம்பி அறுந்து விழுந்தது தெரியாமல் மழைநீரில் கால் வைத்த போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த தூய்மை பணியாளர் வரலட்சுமிக்கு ஒரு மகள், ஒரு மகன் என 2 குழந்தைகள் உள்ள நிலையில் அவரது உயிரிழப்புக்கு மின்சாரத்துறையின் அலட்சியமே காரணம் என குற்றம் சாட்டி குடும்பத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் உயிரிழந்த தூய்மை பணியாளர் குடும்பத்திற்கு தனியார் ஒப்பந்ததாரர் சார்பில் 10 லட்சம் ரூபாயும் மின்சார வாரியம் சார்பில் 10 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதனிடையே 20 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சந்தித்து வழங்கினார்.
வேலைக்கு செல்வதற்காக அவர் போனபோது வழியில் இருந்த ஏற்கனவே பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட ஒரு பள்ளத்தில் தேங்கியிருந்த நீரில் மின்கசிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நீரில் கால் வைத்த போது அவர் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த தகவல் கேள்விப்பட்ட உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல சென்று இன்றைக்கு உயிரிழந்த நிலையில் அங்கே பிரேத உடற்கூராய்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த குடும்பத்திற்கு உடனடியாக உதவிட வேண்டும் என்கின்ற வகையில் உத்தரவிட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் ரூபாய் 10 லட்சமும் இந்த தூய்மை பணியை மேற்கொள்ளுகிற ஒப்பந்தக்காரர்களான உட்பாசர் அந்த அமைப்பின் சார்பில் 10 லட்சமும் ஆக 20 லட்சம் ரூபாய் உடனடியாக நிவாரணமாக வழங்கிட வேண்டும் என்று உத்தரவிட்டு 20 லட்சம் ரூபாயை மறைந்த மரியாதைக்குரிய சகோதரி வரலட்சுமியின் கணவர் திரு ஜி ரவி அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஜி ரவி வரலட்சுமி தம்பதியருக்கு 2 குழந்தைகள், ஒரு 7வது படிக்கும் பெண் குழந்தை, 4வது படிக்கும் ஆண் குழந்தை. இந்த 2 பேரும் தனியார் பள்ளி ஒன்றில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரவிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் சென்னை தெற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற தொகுதி திமுகவின் சார்பிலும் அவருடைய எதிர்கால படிப்பு செலவை கட்சி ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்திருக்கிறோம். அந்த இரு குழந்தைகளின் படிப்பு செலவை அவர்கள் விரும்புகிற வரை உயர்கல்வி, மேல்நிலை கல்வி, கல்லூரி என்கின்ற வகையிலான அந்த கல்வி செலவை திமுக பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்லாது இன்றைக்கான அந்த இறுதி சடங்கு செலவை சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதையும் கடந்து திரு ஜி ரவி அவர்களுக்கு ஏற்கனவே சிறிய அளவிலான உடல் பாதிப்பு உள்ளவர், அவருக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டை உடனடியாக அரசு பொறுப்பேற்று செய்யும் என்று உறுதி சொல்லி, அதோடு மட்டுமல்லாது அவர் மனைவி உர்பாசர் என்கின்ற அமைப்பில் பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் ரவி அவர்கள் வேலை இல்லாமல் இருந்த சூழலில் அந்த ரவிக்கும் உர்பாசர் நிர்வாகத்தில் ஒரு லகுவான வேலையை, கடினமான வேலையை அவருக்கு செய்வது கஷ்டம், எனவே ஒரு சூப்பர்வைசர் போன்ற ஒரு லகுவான வேலை ஒன்று தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த நிர்வாகமும் மாநகராட்சியின் துணை ஆணையர் அவர்களுடைய வேண்டுகோளினை ஏற்று அந்த நிர்வாகமும் ஒப்புக்கொண்டிருக்கிறது.